ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பெண்களுக்கு ஏற்படும் கால் குடைச்சலை பற்றி தான். இது வந்து நிறைய பேருக்கு வந்து பகலில் எதுவும் தெரியாது. ஆனால் நைட் ஆனால் அந்த முட்டிலேருந்து பாதம் வரைக்கும் ஒரே குடைச்சலாக இருக்கும். நானும் பல வருஷமாக பாதிக்கப்பட்டிருந்தேன். அப்புறம் இந்த ஜூஸை குடித்த உடனே இப்போ எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை. அதுக்கு நான் வந்து வெறும் பத்து பேரிச்சம்பழம் மட்டும் எடுத்துக்கிறேன். எந்த பேரிச்சம்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பத்து பேரிச்சம்பழம் எடுத்து விதையை எடுத்துட்டு டிஃபன் பாக்ஸில் போட்டு நான் காலையில் குடிக்கிறதுக்காக நைட்டு ஊற வைக்க போகிறேன். நல்லா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி நைட்டு ஊற வச்சிடலாம். நைட்டு ஊற வைக்க நைட்டு குடிக்கிறதுனா காலையில் ஊற வைங்க, காலையில் ஊற வைக்கிறதுனா நைட்டு ஊற வச்சுக்கலாம். ஆனால் நல்லா ஊற வச்சு தான் குடித்தா தான் அந்த சத்து இருக்கும். இப்போ நைட்டு ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியோட அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ இந்த டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளரு வந்து இதில் பால் ஊற்றி ஒரு சுற்று விட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது குடிக்க. அந்த மாதிரி பால் ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்காது. கொஞ்சம் திக்கான பால் ஊற்றினா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களும் விரும்பி குடிப்பாங்க. இப்போ இதை வந்து இந்த பெரிய டம்ளர் ஒரு டம்ளர் அளவு வர்றது போல் நான் ஊற்றிக்கிறேன். இது வந்து நான் ஒருத்தருக்கு தான் அரைச்சிருக்கேன். ஒருத்தருக்கு பத்து பேரிச்சம்பழம், ரெண்டு பேர் குடிக்கணும்னா இருபது பேரிச்சம்பழம் போட்டுக்கிறலாம். இப்போ நான் உங்களுக்கு கால் குடைச்சல் இருக்கும்போது இதை தொடர்ந்து மூணு நாள் குடிச்சிங்கன்னா சரியாயிரும். அப்புறம் திரும்ப எப்பயாச்சும் வந்துச்சுன்னா திரும்ப இந்த மாதிரி மூணு நாள் குடிச்சிங்கன்னா திரும்ப சரியாயிரும். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த பிரச்சனையே வராது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.